அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை நவம்பர் மூணாம் தேதி. இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம். நான்வெஜ் இல்லை, சும்மா சாதாரண வெஜிடேரியன் தான். பாருங்கள், நம்மளோட சூப்பரான தக்காளி கெட்டி குழம்பு. இது சாதம், சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே சுட்டுக்கலாம். இப்போ தான் சூடாக இறக்கியிருக்கேன். தக்காளி, பூண்டு, இஞ்சி, வெங்காயம், சோம்பு, பட்டை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சி நம்ம சேனலில் தக்காளி குழம்பு போட்டிருக்கேன், பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது இருந்தால் இட்லிக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ப்ளைனாக பீன்ஸ் மட்டும் போட்டு ஒரு சூப்பரான பாசிப்பருப்பு போட்ட பொரியல். தேங்காயெல்லாம் போடலை, எனக்கு வந்து பாசிப்பருப்பு போட்டு. ஏன்னா பீன்ஸ் அடிக்கடி சேர்த்தோம்னா நமக்கு வந்து இந்த யூரினில் இருக்க கல் பிரச்சனையெல்லாம் வராதுன்னு சொன்னாங்க, சொல்கிறாங்க. அதனால் நமக்கு ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி பீன்ஸ் வந்து கொதிக்க வச்சு கூட சாப்பிட்லாங்கிறாங்க அரைச்சி. இது வந்து அடிக்கடி நம்ம புஷ் பீன்ஸ் இது பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் மாங்காய் பச்சடி போட்டிருந்தேன். அதில் ஒரு மாங்காய் பாதி போட்டுட்டு பாதி மாங்காய் மிச்சம் இருந்துச்சு. அந்த இதில் மிச்சம் மாங்காய் வெள்ளை பச்சடி. அப்புறம் என்ன பார்த்திங்கன்னா இன்றைக்கி அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளோட வாழைப்பூ வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாங்கியிருந்தோம். அதில் அந்த மேல் பூவெல்லாம் எடுத்து வடை சுட்டாச்சு. அந்த அடிப்பக்கம் பூ வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கும். அதை வந்து கொஞ்சமாக பாசிப்பருப்பு போட்டு அப்படியே ஒரு கூட்டு மாதிரி செஞ்சாச்சு. இதே கூட நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். கூடுமான வரைக்கும் அந்த துவர்ப்பை வந்து சேர்த்து சாப்பிடணும். கழுவி கழுவி களைஞ்சு கொதிக்க வச்சுலாம் ஊற்றிடாமல் அப்படியே அரைச்சி பாசிப்பருப்பு போட்டு தேங்காய் போட்டு ஒரு சின்னதாக ஒரு கூட்டு. கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சு, இப்போ அதுக்குள்ளே கெட்டி ஆயிடுச்சு. வாழைப்பூ கூட்டு, மாங்காய் வெள்ளை பச்சடி, பீன்ஸு சாதாரணமாக பொரியல், தக்காளி கெட்டி குழம்பு. அப்புறம் நம்மளோட எப்போவும் மோர் கடைஞ்சி வச்சுருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் கருவேப்பிலை உப்பெல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். அப்புறம் நம்மளோட சூடான சாதம். இது இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். இந்த சமையல் பிடிச்சிருக்கா சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. எல்லா காயும் முடிஞ்சால் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.